அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2025 PART A Tamil eligible டெஸ்ட்டுக்கான மாதிரி வினாத்தாள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே டிஆர்பியால் நடத்தப்பட்ட தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களின் தொகுப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் 2025 டிஆர்பியால் நடத்தப்பட்ட தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களின் தொகுப்பு தான் இன்றைக்கி வந்து பார்க்க இருக்கிறோம். வினா எண் 1லிருந்து வினா எண் 20 வரைக்கும் ஒரு கேள்விக்கு 2 மார்க்கு. வினா எண் 21லிருந்து வினா எண் 30 வரைக்கும் ஒரு கேள்விக்கு 1 மார்க்கு. மொத்தமாக 30 கேள்விகள், 50 மதிப்பெண்கள். நம்ம 50க்கு குறைந்தது 20 மார்க் எடுத்தால் தான் எலிஜிபிள். ஈஸியாக வந்து நம்ம பாஸ் பண்ணிடலாம். அடிப்படை கிராமர் வந்து தெரிஞ்சிருந்தாலே நம்ம போதும். இப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் பாருங்கள், இதிலேருந்தே உங்களுக்கு ஒரு தெளிவு வந்து நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. இப்போ முதல் வினா, பதிந்து சரியான உறுப்பிலக்கணம் தருக. இந்த பகுபத உறுப்பிலக்கணம் வந்து நமக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா கொஷின் பேப்பர்லையுமே இதை சார்ந்து குறைந்தது ஒரு வினா, 2-3 வினாக்கள் கூட கேட்குறாங்க. அப்போ நம்ம பகுபத உறுப்பிலக்கணம் வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. பதிந்து அப்படின்னா நம்ம எப்படி பிரிப்போம்? பதி கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் உ. பதி அப்படிங்கிறது பகுதி, இத்து வந்து சந்தி, இந்தானது விகாரம், இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஊ வந்து வினையெச்ச விகுதி. இதெல்லாம் வந்து நான் வந்து 12ஆம் வகுப்பு படிக்க அந்த டைமில் படித்தது எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. ஏன்னா இப்போ நான் இடையில வந்து தமிழ் வந்து நம்ம டெட்டுக்கு படித்ததோடு சரி, அதுக்கப்புறம் வந்து தமிழை பார்த்து கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாகிடுச்சு. இன்னமும் எனக்கு வந்து ஓரளவு ஒரு அடிப்படை தெரியுதுன்னா நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோடு புரிஞ்சுக்கிட்டு படித்தேன். வெறும் எக்ஸாமுக்காக படித்தா தான் நமக்கு மறந்து போயிடுமே தவிர நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டோடு படித்தோம்னா என்றைக்குமே மறக்கவே மறக்காது. அடுத்தது பாருங்கள், இரண்டாவது வினா, பிரித்தெழுதுக. நுண்மையுற்றால் ஒழிய. அப்படியே அதிலே நம்ம அந்த வார்த்தையை வாசிக்கும் போதே தெரியுது. நுண்மையுற்றால் ஒழிய, நுண்மை கூட்டல் உற்றால் கூட்டல் ஒழிய. இதெல்லாம் பாருங்க 2 மார்க்கு. அடுத்து பாருங்க, பகுபத உறுப்பிலக்கணம். தொடுப்பது, தொடுப்பது நல்லா நம்ம சொல்றதுலே தொடுப்பது 2 இப்பு வரணும். ஏன்னா தொடு கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் அது. இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி இப்பு கூட்டல்லா பான்னு வந்துடும். அப்போ தொடுப்பதுன்னு ஈஸியாக வந்துடும். அப்போ தொடு கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் அது. அடுத்து பாருங்க, உறங்கு இறங்கு என்னும் சொற்களில் அமைந்துள்ள குற்றியலுகரம் என்னன்னு கேட்டிருக்காங்க.
நம்ம பாருங்க, இங்கு கு அதோட இணை எழுத்துக்கள் வந்திருந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து மென்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவோம். வன் தொடர்னா என்ன? இக்கு கு அதோட அதே எழுத்தே இருக்கும். இக்கு கு அதே எழுத்து இருந்ததுன்னா அது வந்து வன் தொடர்னு நம்ம சொல்ல போகிறோம். அதோட இணை எழுத்து கா ந ஞா அந்த மாதிரி இணை எழுத்துக்கள் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம மென் தொடர்னு சொல்ல போகிறோம். அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து எனக்கு அப்போ படித்தது இன்னுமே ஞாபகம் இருக்குது. வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர், உயிர்த்தொடர் எல்லாமே நம்ம இப்போ நீங்கள் வந்து புக்கில் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கிட்டாலே போதும். சரிங்களா? இப்போ இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம், இனமான எழுத்து. இங்கு கு, உறங்கு, இறங்கு, மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்து பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. கோசல நாட்டில் வறுமை சிறிதும் இல்லாததால் கொடைக்கு அங்கே இடமில்லை. இதே வினா கூட நமக்கு இந்த வருடம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய டைப் நமக்கு பேட்ச் கொஷினில் இதே வந்து வந்திருக்கு ஏற்கனவே டிஆர்பி நடந்ததிலே. அடுத்து பாருங்க, ஒரு முக்கியமான பொறுத்துக. உறுப்பு அணிகலன் கொடுத்துருக்காங்கள. காலில் அணிவது என்னது? கிண்கிணியும் சிலம்பும். காலில் அணிவது கிண்கிணி சிலம்பு, ரைட்டா இருக்கு. இப்போ நம்ம கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாத இணையை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். பொருந்தாதது எது தப்பா இருக்கோ அதை கரெக்டாக சொல்ல போறோம். சரி, ரைட். அடுத்தது காதில் அணிவது. காதில் அணிவது என்ன வரும்? குழை குண்டலம். இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். காதில் அணிவது வந்து குழை குண்டலம், அதுவும் சரியா இருக்கு. அடுத்து கடைசியில பாருங்க, நெற்றியில் அணிவது சுட்டி, அதுவும் சரியா இருக்கு. அடுத்து பாருங்க, இடையில் அணிவது வந்து அரைஞான், அரைஞான் கயிறுன்னு நம்ம அதில் இருக்கும். இடையில் அணிவது வந்து சூழி அப்படிங்கிறது தப்பு. அப்ப சரியான பதில் வந்து சி. சரி, வந்து சூழிங்கிறது முதல்ல என்னது? தலையில் அணிவது, அதற்கு பேர் தான் சூழி. இதுவும் புத்தகத்துல இருக்கு. சூழி அப்படிங்கிறது தலையில் அணிவது. அடுத்து பாருங்க, சொல் இலக்கண குறிப்பு. எழுந்து, எழுந்து தூண நான் ஏற்கனவே சொல்லி கடைசியில இ உ அப்படின்னு ரெண்டு வந்ததுனாலே நம்ம வினையச்சம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எழுந்து ஊ வந்திருக்கிறதால வந்து வினையச்சம் 5 முதல்ல வரும். அடுத்து பாருங்க, சார்ந்தோர் அரு இரு வந்தாலே வந்து வினையாளரையும் பெயர் 4 வரும். தனியாத த தனியாத ஆ அப்படின்னு வந்தாலே நம்ம என்ன சொல்லிருக்கோம்? பெயரெச்சம்னு சொன்னோம். ஆ கடைசியில் ஆ வந்தால் பெயரெச்சம், அப்போ பெயரெச்சம் 2. பொன் நிதி போல், பொன் நிதி போல் அது வந்து என்னது? ஓமை தொடர். போன்ற ஆகிய போன இந்த ஓமொருவெல்லாம் மறைஞ்சு வந்துன்னா அதுதான் வந்து ஓமை தொடரில் வரும். பொன் நிதி போலுங்கிறது ஓமை தொடர். அப்போ ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.
அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. பிரபஞ்சம் உலகம் சரி, நுண்மை கூர்மை சரி, தொடுப்பது சேர்ப்பது சரி, பிணைத்தல் வேறுபடுத்துதல் தவறு. அதுதான் பொருந்தாத இணை. அது ஆப்போசிட்டா இருக்கு பாருங்க, அது தப்பு. அடுத்த வினா பாருங்க, அடுத்ததும் இலக்கண குறிப்பு தான். பைம்பொன், நல்லா பாருங்க, பைம்பொன் நம்ம பிரிச்சு பார்த்தோம்னா மை விகுதி வருது. பசுமை கூட்டல் பொன் பிரிப்போம். அப்ப நமக்கு வந்து மை விகுதி வந்தாலே பண்பு தொகை வரும். அப்ப முதல்ல எடுத்த உடனே நம்மளுக்கு என்ன வருது? 3 தான் முதல்ல வரணும். அடுத்து பாருங்க, குண்டலமும் குழைக்காதும் உம் உம், இப்போ எண்ணும் மை 2க்கு வந்து 1 வரணும். ஆடுக, க வந்தாலே வியங்கோல் வினை மட்டும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், 4. அடுத்து கட்டிய ஆ, கட்டிய ஆ வந்தாலே பெயரெச்சம் நம்மளுக்கு தெரியும். அப்போ 3 1 4 2. இந்த பாருங்க, நம்ம சொன்ன விடை தான் கொடுத்துருக்கோம் பாருங்க, 3 1 4 2. அடுத்து பாருங்க, அறநீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். இதுவும் எல்லாருக்குமே தெரியும். அறநீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். வில் பிடித்த, வில் பிடித்த இச்சொல்லின் இலக்கண குறிப்பு யாது? இரண்டாம் வேற்றுமை தொகை எப்படி வந்தது? வில்லை ஐ வரும், வில்லை பிடித்தன்னு வரும். வில்லை ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்குங்கல்ல, அப்ப I all கூ அது இன் கண் அதெல்லாம் வரும். I all கூ இன் அது கண். முதல் வேற்றுமைக்கு உருவு இல்லை, ரெண்டாவது தான் ஐ வரப்போகுது. அப்போ வில்லை பிடித்த ஐ வந்து இருக்க மறைஞ்சு வந்திருக்கிறதால வந்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வரப்போகுது. அடுத்ததும் பாருங்க, இலக்கண குறிப்பு தான் மறுபடியுமே வந்திருக்கு நமக்கு. அடுத்து பாருங்க, இடையாலோடும் இடையாலோடும் உம்முன்னு வந்தாலும் எண்ணுமைன்னு சொன்ன 4. நெடும்படை பிரித்து பார்த்தா மை விகுதி வருது, நெடுமை கூட்டல் அது படைன்னு வரும். அப்போ வந்து பண்பு தொகை. விரிசோதி அது வந்து முக்காலத்தையும் உணர்த்தி வரும், அப்போ வந்து வினைத்தொகை. காலத்தூதர் நான்காம் வேற்றுமை தொகை. காலத்தூதர் அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை தொகை. அது என்ன வரும்? காலுக்கு தூதர், கூ கூ வரும். ஐயால் கூ கூன்னா நான்காம் வேற்றுமை தொகை, அவ்வளவுதான்.
அடுத்து பாருங்க, வெய்யோன் கதிரவன் நம்ம படிச்சிருப்போம். பகலவன் எல்லாமே ஒரே அர்த்தம் தான். அப்ப பகலவன். வேழம் அப்படின்னா யானை, அதுவும் நமக்கு நல்லா தெரியும். கொண்டல் மேகம், செருணர் பகைவர். இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்கிற அடிக்கடி கேட்கப்பட்ட வினாதான். அறநீனும் என்னும் சொல்லை சீர்பிரித்து வாய்ப்பாடு தருக. அறநீனும் என்னும் சொல்லை சீர்பிரித்து வாய்ப்பாடு தருக. இது வந்து அவங்க கொடுத்துருக்க விடை வந்து தப்பு, நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அறநீனுங்களா? சரி, இந்த சீர்பிரிக்கிறதுக்கு நான் ஒரு மூணே கண்டிஷன் சொன்னேன். என்னது? நெடிலெழுத்து தனித்து வந்தால் பிரிக்கணும், இல்லை அது கூட ஒற்று சேர்ந்தா பிரிக்கணும். அடுத்தது ரெண்டு எழுத்து வந்ததுன்னா நம்ம பிரிக்கணும். அடுத்து ஒற்று எழுத்து வந்தால் பிரிக்க போகிறோம். இது ரெண்டு கான்செப்ட் தான். முதல்ல நெடில் எழுத்து இருந்தால் பிரிக்க போகிறோம், அடுத்து ரெண்டு குறில் எழுத்து இருந்தால் பிரிக்கணும், அப்புறம் ஒற்று எழுத்து வந்தால் சேர்த்து பிரிச்சுக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அரை ரெண்டு ரெண்டு எழுத்து இருக்குங்களா, சேர்த்து பிரிச்சுக்கிறோம் அரை. அடுத்தது பாருங்க, ஒரு நெடில் எழுத்து மட்டும் வந்தாலும் நம்ம பிரிக்கணும்னு நல்லா சொல்லியிருக்கோம். ஒரு நெடில் எழுத்து மட்டும் வந்தால் பிரிக்கணும், அது கூட ஒற்றை எழுத்து சேர்ந்து வந்தாலும் அதையும் சேர்த்துக்க போகிறோம். இல்லைன்னா அப்படி தனியாக கோடு போடணும் நெடில் எழுத்துக்கு. அப்போ அரை நீ, அப்புறம் நூ, ஒரு எழுத்துக்கு பக்கத்தில் ஒற்றை எழுத்து வந்தால் அதை ஒன்று பிரிச்சுக்கணும். அப்போ மொத்தம் மூணாக இருக்குங்களா? இப்போ நான் என்ன சொன்னேன், பிரித்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு எழுத்து இருந்தால் நேர்னு சொல்ல போகிறோம், ரெண்டு எழுத்து இருந்தால் நிறைன்னு சொல்ல போகிறோம். இப்போ இதில் ரெண்டு எழுத்து இருக்குது, அப்போ நிறை நிறை, முதல்ல வந்து நிறை. அடுத்தது ஒரே ஒரு எழுத்து இருக்கு, நேர். அடுத்ததுல எத்தனை எழுத்து இருக்கு? ஒற்றை எழுத்து இல்லாமல் அந்த ஒற்றை எழுத்தை நீக்கிட்டு மீதி எத்தனை எழுத்துன்னு இருக்கணும், மீதியும் ஒரே எழுத்து தான் இருக்குது அதில். அப்போ நேர், நிறை நேர் நேர், நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். இந்த கடைசியில் வந்து நேர்னு முடிஞ்சால் காயின்னு சேர்த்துக்க போகிறோம், நிறைன்னு முடிஞ்சால் கனின்னு சேர்த்துக்க போகிறோம். இப்போ நிறை நேர் புளிமாவா, புளிமாங்காய். அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் இதுக்கு வந்து சரியான பதில், புளிமாங்காய். அடுத்த வினா பாருங்க, கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு இக்குறட்பாவில் பயின்று வரும் எதுகை நயத்தை குறிப்பிடுக. எதுகைன்னா என்னது? இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. அப்ப நீங்க கொடுத்துருக்கிறதுல பார்த்தாலே நம்மளுக்கு நல்லா தெரியுது, கருவியும் அருவினையும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை, முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை.
அடுத்து பாருங்க, திணைக்கேற்ற தொழிலை பொறுத்துக. அந்த 5 திணைகளுக்கு ஒரு அந்த அட்டவணை நம்ம முழுமையாக படிச்சிருந்தாலே போதுமானது தான். இப்போ குறிஞ்சி தேன் எடுத்தல், மலையும் மலை சார்ந்த இடம், மலை, காடு, வயல், கடல், மணல், அந்த 5 ஞாபகம் இருந்தாலே ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ குறிஞ்சி வந்து தேன் எடுத்தல். முல்லை, முல்லை வந்து என்ன வரும்? நிறை மேய்த்தல். மருதம் நெல்லரித்தல், நெய்தல் உப்பு விற்றல். அவ்வளவுதான். அடுத்து நம்ம சொன்னது மாதிரி பாருங்க, இன்னொரு இந்த வாய்ப்பாடு பிரிக்கிறது இன்னொன்று கேட்டிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே 2 மார்க்கு. நேர் நிறை நேர், நேர் நிறை கூவிலம், கடைசியில் நேர் வந்ததால காய், கூவிலங்காய் அப்படின்னு இந்த எந்த சொல்லை வந்து பிரித்து பார்த்தோம்னா இந்த மாடலில் வருதுன்னு கேட்டிருக்காங்க. சரி, நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் பிரித்து பார்த்துக்குங்க. இப்போ நான் அவங்க கொடுத்துருக்க விடை வந்து நான் பிரித்து காட்டுறேன். முதல்ல ஆ நெடில் எழுத்து வந்தாலே நம்ம பிரிக்கணும். பக்கத்தில் ஒற்று வந்ததால், ஒற்று எழுத்து வந்ததால் அதையும் சேர்த்து பிரிச்சுக்கிட்டேன். சரி, ஆள். அடுத்து 2 எழுத்து வந்தால் பிரிக்கணும்னு சொன்னேன். 2 குறில் வினை, அதையும் பிரிச்சுட்டேன். அடுத்த கடைசியில் ஒற்றெழுத்து இருந்தால் யும், அதை ஒரு இதாக பிரிச்சாச்சு நம்ம. இப்போ முதல்ல வந்து 2 எழுத்து இருக்கு, ஒற்றெழுத்து இல்லாமல் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போ வந்து நேர். அடுத்ததில் 2 எழுத்து இருக்குது, நிறை. அடுத்ததில் ஒற்றெழுத்து இல்லாமல் ஒரே ஒரு எழுத்து இருக்குது, நேர். கரெக்டாக வந்துச்சு, நேர் நிறை நேர் கூவிலங்காய். அப்போ ஆள் வினையும் தான் அதுக்கு சரியான பதில். அடுத்து பாருங்க, தவறான இணையை கண்டுபிடிக்கவும். முதல்ல இதில் வந்து ஒரு ஈஸியாக நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர். இந்த லைனை முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர். சரி, காருக்கு மட்டும் லைனே ஞாபகம் வச்சுட்டா அடுத்தடுத்த மாதம் தான் நம்மளுக்கு தெரியுமே. ஆவணி, புரட்டாசி, அவ்வளோதான். ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி. அது ஆவணி புரட்டாசி முதல்ல காரில் ஸ்டார்ட் ஆகும். அடுத்தடுத்த 2 மாதம் அப்படியே கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேநீர், பிதுவேநீர், அந்த முதுவேநீருங்கிறது அந்த அட்டவணையை வந்து லைனாக நம்ம ஞாபகம் வச்சுட்டா போதும். இப்போ நம்ம சொல்கிறோம் பாருங்க, எது வந்து தப்பாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கார் வந்து ஆவணி புரட்டாசி ரைட்டு, இதுதான் முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுப்போம், ஆவணி புரட்டாசி. அடுத்து குளிர்னு சப்போஸ் எங்கேயாவது கொடுத்துருந்தாங்கன்னா புரட்டாசிக்கு அப்புறம் ஐப்பசி கார்த்திகைன்னு வரணும். இந்த பாருங்க, குளிர் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. அதே போல் முன்பனி நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா மார்கழி தை வரும். முதுவேனில் வந்து ஆனி ஆடி வரும். கடைசியில் தான் முதுவேநீர் வரும், ஆனி ஆடி கரெக்டு. அப்போ நான் என்ன சொன்னேன்? முதல்ல கார்காலம், அடுத்தது குளிர்காலம், அடுத்தது முன்பனி, அடுத்தது பின்பனி, அடுத்தது இளவேநீர், அடுத்தது முதுவேநீர். இந்த லைனை வந்து மறக்கக்கூடாது. அதே போல் கார்காலம்னா முதல்ல எடுத்தவுடனே ஆவணி புரட்டாசி, அடுத்த 2 ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, சித்திரை வைகாசி, ஆனி ஆடி. அவ்வளோதான் லைனை ஞாபகம் வச்சுட்டு நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சலாம். இப்போ இதில் எது தப்பு? இந்த குளிர்காலம் தான் தப்பு. ஐப்பசியும் கார்த்திகையும் வரணும். அடுத்து பாருங்க, பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? சொல் பின்வரு நிலையணி. சொல் பின்வரு நிலையணி. இதுவும் புத்தகத்தில் இருக்கிறது தான். அடுத்து பாருங்க, தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சா கந்தசாமி பாய்ச்சல் சரி. சாயாவனம் புதினம் அதுவும் சரிதான். தக்கையின் மீது நான்கு கண்கள் சிறுகதை தொகுப்பு. விசாரணை கமிஷன் வந்து ஞானபீட விருது வந்து தவறு. அது வந்து அதுக்கு அந்த ஞானபீட விருது வந்து கொடுக்கல. அடுத்த வினா, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே என்ற பாடலை பாடியவர் யார்? விடை வள்ளலார். இப்போ நீங்கள் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த 20 2 மார்க்கில் இலக்கணம் தான் அதிகமாக வருது. நீங்கள் செய்யுள்ள வந்து ஆழ்ந்து படித்து இந்த ஒரு மார்க்கில் நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு தெரியும் கண்டுபிடிச்சோம். ஆனால் இலக்கணம் வந்து எவ்வளோ எளிமையாக இருக்குது, அதுக்கெல்லாம் 2 மார்க்கு. அப்போ நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குது. உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்று கூறியவர் யார்? நல்வேட்டனார். தமிழகத்தின் வடக்கெல்லை வேங்கடமலையாகவும் தெற்கெல்லை குமரி முனையாகவும் இருந்ததாக குறிப்பிடும் இலக்கியங்கள் எவை? விடை புறநானூறு, சிலப்பதிகாரம். நிரல் நிறை பொருள்கோள்கள் எத்தனை வகைப்படும்? நிரல் நிறை பொருள்கோள்கள் எத்தனை வகைப்படும்? விடை 2. மொத்தம் பொருட்கோள் வந்து 8 வகைப்படும். அதில் நிரல் நிறை பொருள்கோள் வந்து 2 வகை தான் படும். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எந்த இயலில் குறிப்பிட்டுள்ளார்? விடை மரபியல். கரிசல் இலக்கிய பரம்பரையைச் சேராத எழுத்தாளர் யார்? யார் சேராத எழுத்தாளர் வந்து இவங்க 3 பேரும் வருவாங்க. சோ தர்மன், பூமணி, வேல ராமமூர்த்தி. இதில் யார் வரமாட்டார்னா பிரபஞ்சன் மட்டும் வரமாட்டார். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ இத்தொடரில் அமைந்துள்ள வினா வகை என்ன? விடை வந்து ஐய வினா. ஏர்பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம் என்று பாடியவர் யார்? விடை கா மு ஷெரீப். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக் கூடாது என்று எண்ணியவர் யார்? விடை இரா இளங்குமரனார்.
அசைஇ என்ற சொல்லுக்கு சரியான பொருளை தேர்வு செய்க. இளைப்பாரி. இப்போ எனக்கே வந்து நான் இந்த அளவுக்கு ஓரளவு சொல்கிறேன். இப்போ நான் எல்லாருமே நான் தமிழ் மேஜரான்னு கேட்பீங்க. நான் தமிழ் மேஜர்லாம் கிடையாது. எனக்கு நான் வந்து படிக்கக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்டோடு படித்ததால தான் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்குது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எனக்கு வந்து இன்னுமே ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம சொல்கிறோம், படிக்கும்போது இன்ட்ரெஸ்டோடு நம்ம படித்தோம்னா எப்பயுமே நமக்கு வந்து மறந்து போகாது. நிறைய பேர் எல்லாம் சொல்லுவாங்க மறந்து போயிடுது மறந்து போயிடுதுன்னு. அதுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம மேஜர் சார்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கும் போது நீங்கள் நிறையாவுக்கு கற்றுப்பீங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்னால் இவ்வளவு தான், சரிங்களா? அதனால் ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் மார்க் வந்து வாங்க முடியும். அனைவருக்கும் மிக்க நன்றி.